தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அன்பான வணக்கம் ஒன்றிய அரசினுடைய பணி நியமனங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு மிக குறைந்து வருவதை பல முறை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று கையிலே எடுத்திருக்கின்றோம் குறிப்பாக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற தேர்வு மையங்கள் தமிழ்நாட்டிலே அமைக்க மறுப்பது அதே போல தமிழ்நாட்டிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு வெளி மாநிலங்களிலே தேர்வு மையம் நியமிப்பது அதே போல இடஒதுக்கீடு சார்ந்த அநீதி இந்தி திணிப்பு என்ற பல காரணங்களில் பல பிரச்சனைகளை கடந்த காலங்களில் கோரிக்கைகளை எழுப்பி தீர்வு கண்டிருக்கின்றோம் முன்பு மண்டல வாரியான பணி நியமனம் இருந்தது அதனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிக வேலை வாய்ப்பை பெற்றார்கள் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ் தெரிந்த அலுவலர்கள் இருந்தார் உச்ச ஒரு தீர்ப்பை காரணம் காட்டி பாஜக அரசு ஒரே தேசம் ஒரே தேர்வு என்ற அடிப்படையில் மண்டல வாரியான தேர்வுகளை முழுமையும் நிறுத்திவிட்டு இப்பொழுது மையப்படுத்தப்பட்ட தேர்வுகள் மட்டுமே நடக்கிறது அதனுடைய விளைவுகளை தமிழ்நாடு முழுவதும் நாம் பார்க்க முடியும் எந்த தபால் அலுவலகத்துக்கு சென்றாலும் ரயில்வே அலுவலகத்துக்கு சென்றாலும் வங்கிக்கு சென்றாலும் பெரும்பாலும் ஒன்றிய அரசு நிறுவனங்கள் நிரம்பி வழிவதை எதிர்த்து மண்டல வாரியான தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அதற்கான செயல்பாடுகளிலும் இறக்கியிருக்கிறோம் இந்த பின்னணியில் இப்பொழுது மத்திய தேர்வாணையம் இரண்டு தேர்வுகளை அறிவித்திருக்கிறது லெவல் வருகிற ஜூலை தேதி விண்ணப்பிக்க கடைசி நாள் வருமான வரித்துறை கலால் மற்றும் கணக்கில் துறைகளிலே பணி நியமனங்கள் அதே போல இன்னொரு தேர்வு என்பது மல்டி டாஸ்கிங் அதற்கு பிளஸ் டூ தான் தகுதி அதற்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இந்த மாதம் முப்பத்தி ஒராம் தேதி இந்த இரண்டு தேர்வுகளிலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்வர்கள் அதிகமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு அரசினுடைய தேர்வாணையம் நடத்துகிற தேர்வுகளில் குறிப்பாக வியோவோ போன்ற தேர்வுகளுக்கு இருபத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமாக விண்ணப்பங்கள் வருவதை நாம் செய்தித்தாளில் பார்க்கிறோம் ஆனால் அதற்கு நிகரான இந்த தேர்வுகளுக்கு சில லட்சம் விண்ணப்பங்கள் கூட வரும் என்று ஆதங்கப்படுகிறார்கள் கவலையை தெரிவிக்கிறார்கள் அந்த கவலை போக்கப்பட வேண்டும் இந்த இரண்டு தேர்வுக்கும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மிக அதிகமாக விண்ணப்பிக்க வேண்டும் இந்த தேர்வுகளில் நீங்கள் தேர்ச்சி பெறுவது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ் சார்ந்தவர்கள் பணியில் நியமிக்கப்படுகிற பொழுது நிச்சயமாக துறை சார்ந்த ஒன்றில் மக்கள் அதிகமாக பயன்படுவார்கள் எனவே இந்த இரண்டு தேர்வுகளுக்கு அதிகமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்வர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமேங்கும்